தமிழ்நாட்டின் முதல் பெண் ம- மருத்துவர் டா- டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியை பற்றி இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இந்தியாவின் பெண்களில் பெண்கள் உரிமைக்கு மட்டுமல்ல, மருத்துவத்தில் அறுவை சிகிச்சையில் தங்கப்பதக்கம் வாங்கினவர், பெண் விடுதலைக்காக போராடியவர், இதழ் முதல் இந்திய பெண் மருத்துவர், சட்டமன்ற உறுப்பினருங்கிற பேரை பெற்றது முத்துலட்சுமி ரெட்டியார். அவர் ம- புதுக்கோட்டையில் நாராயணசாமி ஐயர் என்பவருக்கும் சந்திராமையா அவருக்கும் பிறந்த முதல் பெண்ணாக பிறந்தார். அங்கே அவர் வந்து சில இளமையில ரொம்ப மெ- அஹ் மெலி ரொம்ப மெலிவுற்று சுகீனமாக தான் இருந்தார். ஆனால் அவருடைய படி அவருடைய ப- நினைவாற்றலும் அறிவும் பார்த்து அவங்க அப்பா அவரை படிக்க வச்சார். படிக்க வச்சா மெட்ரிகுலேஷனில் அவர் அந்த மா அந்த மாவட்டத்திலேயே முதல் மாணவியாக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவன் அவர் மேற்கொண்டு அவங்க அப்பா படிக்க அவருக்கு ஆசைப்படுறாரு. ஆனால் அந்த அந்த ஊரில் க ம- ம- புதுக்கோட்டை மன்னனுடைய சமஸ்தானத்தில் உள்ள கல்லூரியில் ஆண்கள் தவிர பெண்கள் சேர்க்க மாட்டாங்க, சேர்க்க மாட்டேங்கிறாங்க. உடனே அவர் ஆனால் அந்த ப ப- தொண்டமான், அந்த புதுக்கோட்டை மன்னர் தொண்டமான் வந்து இவருடைய திறமையை பார்த்து இவருக்கு தனியாகவே படிக்க அனு அனுப்புகிறாங்க. அங்கேயும் பா அங்கேயும் ஆனால் பெண் அப்படிங்கிறதுனால அங் அப்போல்லாம் வெ- ஆங்கிலேயர் தான் வாத்தி- பெரிய பெரிய ப்ரொஃபஸராக ஆஃபீஸராக இருப்பா, ஆசிரியர்களாக இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களை வந்து ஆண்கள் இடத்துல அஹ், படிக்க விடாமல் தனியாக ஒரு நின்றுட்டே இருக்கணும். அதாவது கிளாஸ் நடத்துற வரைக்கும் நின்றுட்டு தான் இருக்கணும், உட்காரக்கூடாது. அது வந்து அவர் வந்து நான் விரும்பலை, ஒரு பெண் வந்து சமத்துவமாக வந்து இருக்கிறத நான் விரும்பலைன்னு சொல்லி அ- சரி அதை வச்சு சொல்லுவார். அதை ஒ- ஒத்துக்கிட்டு அவங்க நின்றுக்கிட்டே படித்தாங்க. அப்போ படிக்கக்குள்ள இடையில வந்து அங்கேயும் ஒரு நல்ல ஒரு வா- வாத்தியார்கள் நல்ல எத்த- சிலர் ரொம்ப நல்லா இருப்பாங்களே, அதில் ஒருத்தர் வந்து இவருடைய மார்க்குகளையும் இவருடைய திறமையும் பார்த்து அஹ், ப- நீ மருத்துவத்தில் சேர்ந்து படி அப்படின்னு மருத்துவ கல்லூரியில் மேடம் சென்னை மருத்துவக் கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்கிறாரு. அங்கேயும் அவர் வந்து அங்கே அப்போல்லாம் வெளில க- ஆங்கிலேய பெண்கள் தான் நர்ஸாக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க. அங்கேயும் இவருக்கு வந்து அந்த சமத்துவத்தை யாரும் கொடுக்க விரும்பலை. எல்லாரும் அவரை அ- அலட்சியப்படுத்துறதும் அவரை அவமானப்படுத்துறதுனா கூட அதை பொருட்படுத்தாமல் இது பண்ணுறாரு. அந்த டா ஆசிரியர் கூட இவர் இவரை மேலே இவர் மே- இவர் இவருக்கு ஒரு இவர் மேலே ஒரு கவனம் செலுத்தாமல் இருக்காங்க. ஆனால் அறுவை சிகிச்சையில் இவர் முதல் ம ம- அறுவை சிகிச்சையிலையும் மருத்துவத்திலையும் முதல் மார்க் வாங்கினதை பார்த்து தங்கப்பதக்கம் வாங்குறாரு முத்துலட்சுமி ரெட்டியார். அப்போ அந்த ஆசிரியரே ஆச்சரியப்பட்டு இவருக்கு உடனே ம- செ- சென்னை மருத்துவக் கல்லூரியில் போய் ம- தாய் சேய் நல்ல டாக்டராக இருக்கிறாரு. அங்கேருந்து இருக்கக்குள்ள அப்புறம் அவர் அப்போ அவங்க அவருக்கு தங்கச்சி ஒருத்தர் சொன்னேன்ல, அந்த தங்க ரெண்டு த- ரெண்டு தங்கச்சி இருக்கிறாங்க. அந்த தங்கச்சி வந்து ரொம்ப சிறந்த பேச்சாளர், சமஸ்கிருதம் ரொம்ப மொழிபெயர்ப்பாளர், நல்லா அழகாக பாடக்கூடியவர். ஏன்னா அவங்க அப்பா ரொம்ப நல்லா பாடுவார். அந்த முத்துலட்சுமியுடைய அப்பா நல்லா பா- பாடக்கூடியவர். அந்த இசை இசை ஞானம் அவளுக்கு உண்டு. அது மாதிரி நல்லா பாடுவார். அடுத்த ஒரு தம்பி வந்து அவரும் சம பெரிய வேலையில் இருக்கார். மூணாவது தங்கச்சி தான் ராணிமேரி. மூணாவது தங்கச்சி நல்ல நல்ல முத்து அப்படிங்கிறவர் ராணி மேரி ராணி ம- ராணி மேரி கல்லூரி ராணி மேரி க மேரி ராணி கல்லூரியில் மேலாளராக இருக்கிறாங்க. இப்போ அவங்க படிக்க வந்து படிக்கும்போது அவங்க தங்கச்சிக்கு கேன்சர் வந்தது. தங்கச்சி சந்த சந்திராங்கிற தங்கச்சிக்கு, அதாவது தங்க ரெண்டாவது தங்கச்சிக்கு ச இப்போ கேன்சர் வந்து அது கஷ்டப்படுற பார்த்து இவர் அங்கே என்னென்னமோ வைத்தியம் பண்ணி அதுக்கு சரியாக வரல. அப்போ அவர் மனசில் நம்ம கேன்சரை பற்றி படிக்கணும், கேன்சருக்கு வேண்டிய யாராவது செய்யணும்னு சொல்லிட்டு முயற்சிகளும் அவங்க வீட்டில் ஒரு கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஒரு கல்யாணம் பண்ண சம்மதிக்கலை. நான் கல்யாணங்கிறது ஒரு ஆணுக்கு அடிமையாக்குறது என்ன வரும், நம்மள ஒருத்தன் ஜ ஒரு ஆண் ஜெயிச்சிட்டாங்கிறத நம்ம அடிமைப்பட்டு கிடக்கணும், நான் விரும்ப மாட்டேங்கிறப்போ. ஆனால் இவருடைய திறமையை கேள்விப்பட்ட அவர் லண்டனில் வந்த ஒரு டாக்டர் விரும்புகிறாரு, முத்துலட்சுமி ரெட்டியை விரும்புகிறாரு. அவனே அவங்க ரெண்டு பேரும் பேசி மிக அவரை பார்த்து சம்மதிச்சுக்கிறாங்க. சம்மதிச்சு எளிமையான முறையில் ரொம்ப சிம்பிளாக கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்கள் இருக்காங்க. இந்த அம்மா போய் அப்புறம் லண்டனில் புற்றுநோய்க்கான படிப்பை படித்து முதல் முதல்ல அடையாறில் வந்து புற்றுநோய்க்காக ஒரு ப மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து அடிக்கல் நாட்டினது பண்டித ஜவஹர்லால் நேரு வந்து பணம் ஒரு லட்ச ரூபா முதல்ல பணம் கொடுத்து அதை ஆரம்பிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த அந்த முத்துலட்சுமி ரெட்டி ஏழைகளுக்குடைய கொஞ்ச நாள் மருத்துவர் வந்ததுக்கப்புறம் தன்னுடைய சமூகத்தில் வேலை செய்யணும், நம்ம கஷ்டப்பட்ட மக்களுக்கு வேலை செய்யணும், அதாவது விதவை பெண்கள், இளம் இளம் வயசில் கல்யாணம் பண்ணுறது. அப்புறம் இன்னொன்று சட்டமன்றத்தில் உறுப்பினர் இருந்தார்ல, அப்போ தேவதாசி முறைன்னு இருந்தது. தேவதாசிங்கிறது கோயிலில் ஆடுவாங்க பாடுவாங்க, அந்த மாதிரி பெண் ஒரு சமூகத்தை சேர்ந்து இருந்தாங்க. ஆனால் அவங்கள பொட்டு கட்டி விட்டுட்டு, பொட்டு கட்டுறதுன்னா இறைவனுக்காக அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஆனால் ஊர் மக்கள் அவங்கள தப்பான விதத்தில் அவங்கள பயன்படுத்துறத பார்த்து அதுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த விதவை தேவதாசி முறையை உடைக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தார் சட்டமன்றத்தில். அப்போ காங்கிரஸ் தலைவர் சத்தியமூர்த்தி அதை எதிர்த்தார். அது இந்து மதத்தை அவமதிக்கிற மாதிரி, நம்ம கடை அவங்கெல்லாம் நல்லபடியாக இருந்து நம்ம நாட்டியக்கலை இப்போ சங்கீதத்தை அழிஞ்சு போயிடும் அவங்களாம் இல்லைங்கிறப்போ, அப்போ உடனே அவங்களுக்கு முத்துலட்சுமி ரெட்டி கோவம் வந்துடும். இதே தொழிலை உங்கள் மகளையோ உங்கள் அக்கா தங்கச்சியோ உங்கள் மனைவியோ உங்கள் யாரையும் விடுவீங்க, விடுவதற்கு சம்மதிக்கிறீங்களா, அப்போ சம்மதிப்பீங்களா அப்படின்னு கேட்டோன்னா அவருக்கு ஒன்றும் பதில் சொல்ல தெரியாது. அதே சட்டத்தை கொண்டு வரும்போது இந்த தேவதாசி முறையை ஒழிக்கணுங்கிறதுக்காக சட்டசபையில் சட்டம் சட்டம் கொண்டு வந்தார் முத்துலட்சுமி ரெட்டியார் ரெட்டியார் மருத்துவர். ஆனால் அப்போ இருந்த இருந்த எதிர்ப்பு மட்டும் இல்லை, மந்திரி அந்த ராஜகோபாலாச்சாரியார் ராஜாஜியும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். அதை சட்டமன்றத்தில் நேர நேர சட்டம் நிறைவேற்ற விட மாட்டேன்ட்டார். அப்போ அந்த அம்மாவுக்கு மனசு ரொம்ப கா என்ன ஒரு த தமிழ் அந்த இனத்தையே அழிக்க வந்து குறை இல்லாக்கணும் ஆக்கிறப்போ யாரும் அதுக்கு சம்மதிக்கிறங்கிறப்ப அந்த சமூகத்தை ஒழிக்கிறது ஒழிக்கிறதுக்கு சட்டத்தை சுப்பராய ரெட்டியார் ரெட்டியாருங்கிற முதல் மந்திரி ஆனோன்னா சட்டம் நிறைவேற்றி அப்புறம் அதை அதை தொழில் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பணும்ல, அவங்க யாரும் பாதுகாப்பா அதுக்காக. ஆனால் அதே மாதிரி இல்லங்கள் அமைச்சு வயசானவங்க கஷ்டப்பட்டவங்க, இந்த மாதிரி தேவதாசி முறை இந்த வீடு விட்டவங்க, விவாகரத்து ஆனவங்க, விதவை பெண்கள், அவங்களுக்கெல்லாம் தனியாக அனாதை இல்லமாக நினச்சி அவங்க அதை அதை நடத்த ஆரம்பித்தாங்க. ஏன்னா டாக்டர் தொழிலை விட அவங்களுக்கு சமூகத்தில் தான் அவ அந்த சமூக தொழிலை பண்ண மாதர்களுக்காக பெண்களுக்காக தான் நிறைய இதில் உண்டாக்குறாங்க. அதே மாதிரி சிறுவர் சீர்திருத்த பள்ளி. சின்ன பிள்ளைகளை தெரியாமல் தப்பு பண்ணுறாங்க, போலீஸில் வந்து ஜெயிலில் போடுறாங்களே, அவங்கள முழு முழு திருடனாக ஆக்காமல் அவங்களுக்கு நல்ல படிப்பறிவு கொடுத்து அவங்கள நல்லா திருத்தி நல்லவனாக உருவாக்குற திட்டத்தையும் கொண்டு வந்து அதையும் அவங்க செயல்படுத்துனாங்க. அதோடு அவங்க உருவாக்குன அனாதை இல்லத்தில் படிக்கிறவங்களுக்கு படிக்க வைப்பாங்க, வேலை பார்க்குறவங்களுக்கு வேலை பார்க்க வைப்பாங்க, தொழில் செய்ய அவங்களுக்கு தொழில் படித்து கொடுத்து பல விதத்திலும் கொண்டு வந்தாங்க. பிறகு முதல் முதல்ல பன்னெண்டு பேரை கொண்ட படுக்கை ஆரம்பித்தாங்க அடையாறு புற்றுநோய் இதில். இப்போ ஐநூறு படுக்கை கொண்ட பெரிய இந்தியாவிலே முதல் கேன்சர் இதாக இருக்கு இருக்குது சென்னை அடையாறு புற்றுநோய் மருத்துவ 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 மருந்து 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 மருத்துவ நிலையம். இப் இப்போ இப்போ அது அதுக்கப்புறம் அவங்க பையன் அதை தாளாளர் வந்து காப்பாளர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த உலகத்தில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க புற்றுநோய் தடுப்பு செயலாளராக வந்து பாராட்டு பெற்ற பேர் முத்து முத்துலட்சுமி ரெட்டியார் மட்டும் இல்லை, அடையாறில் முத்துலட்சுமி ரெட்டியார் சாலைன்னு ஒரு சாலையும் ரெட்டியார் பூங்கான்னு ஒரு பூங்காவும் அவர் போல நிறைய அனாதை இல்லமும் நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியார் வரலாறு.